அடுத்த மாசம் கோயில்ல ஏதோ விசேஷமா, அதுக்கு நீங்க கச்சேரி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி உங்க நம்பர் கேட்டாங்க. நாங்களும் உங்க நம்பரை கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தோம். இத சந்திரசேகர் சார்கிட்டயும் சொல்லிடுங்க.
ஆ, கண்டிப்பா சொல்லிடுறேங்க. கோவில்ல இருந்து அவங்க கூப்பிட்டா கண்டிப்பா நான் பேசிடுறேன்.
சரிங்க. Ponni வாமா, நான் கேட்கணும்னு நினைச்சேன். என்ன உங்க வீட்டு மாடியில குடிசை போட்டிருக்கு?
அது வீட்டில் உள்ள பழைய திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஸ்டோர் ரூம்ல இடம் பத்தல, அதான் மொட்டை மாடியில குடிசை போட்டு அங்க கொஞ்சம் போட்டு வச்சிருக்கோம்.
ஓ அப்படியா, சரி சரி சரி.
வாங்க உள்ள வாங்க ஆண்டி. டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டு போலாம்.
பரவாயில்லம்மா, நமக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டி.
கோவில்ல உங்களை கச்சேரி புக் பண்ற விஷயமா கேட்டத உடனே உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடலாம் தான் வந்தோம். அப்ப நாங்க வரோம் மேடம்.
ம்,
வா.
வரங்க.
வாங்க.
ம்.
கச்சேரி விஷயமா பேச வந்தாங்களோ? அப்ப நாம தான் என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டோமா?